சென்னையில் வார இறுதி நாட்களில் பண்ணை வீடுகள் மற்றும் நடன அரங்குகளில் நடைபெறும் விருந்துகளில் பங்கேற்கும் பிரபலங்கள் மதுவுடன் கொகைன் மற்றும் மெத்தப்பட்டமைன் போதைப் பொருள் பயன்படுத்தி வரும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக நடிகர் விஜய் ஆண்டனி மற்றும் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியிருக்கும் கருத்துக்கள் இவற்றை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளன. அவர்கள் என்ன தெரிவித்திருக்கிறார்கள், திரைத்துறையில் நடப்பது என்ன, பார்க்கலாம். போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருப்பதை தொடர்ந்து அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணாவும் போதைப்பொருள் பயன்படுத்தியிருப்பது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இவ்விவகாரம் பெரும் விவாதத்தை எழுப்பியுள்ளது. நடிகர் ஸ்ரீகாந்த், நடிகர் கிருஷ்ணா மட்டுமல்லாது இன்னும் பல நடிகர் நடிகைகள் சிக்கலாம் என்ற தகவல் வெளியாகி வரும் நிலையில் திரைப்பிரபலங்கள் மத்தியில் எப்படி இயல்பாக போதைப் பழக்கம் ஊடுருவியது, யார் யார் தொடர்ச்சியாக சிக்க வாய்ப்புள்ளது என பல கேள்விகளை இவ்விவகாரம் முன்வைத்துள்ளது. இதுகுறித்து நடிகரும் இசையமைப்பாளருமான விஜய் ஆண்டனி பேசியிருக்கிறார். விஜய் ஆண்டனியின் 12வது திரைப்படமான மார்க் படத்தின் ப்ரமோஷன் நேற்று மதுரையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய விஜய் ஆண்டனி, திரையுலகில் போதைப் பொருள் பயன்பாடு நீண்ட நாட்களாகவே உள்ளது. சிகரெட் பிடிப்பதும் போதை பழக்கம்தான். அதன் அடுத்த கட்டம்தான் போதைப் பொருள் பழக்கம். நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டுள்ளார், விசாரணை நடைபெற்று வருகிறது, இதை பற்றி சொல்ல ஒன்றுமில்லை என கூறியிருந்தார். அதேபோல இவ்விவகாரம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீகாந்தை எனக்கு நன்றாக தெரியும். அவர் ரொம்ப பாவம் என்பது என் கருத்து. திரையுலகில் நிறைய பேர் போதைப் பொருள் பயன்படுத்துகின்றனர். சினிமாவில் புகழ் பெற்றவர்கள் கூட போதைப் பொருள் பயன்படுத்துகின்றனர். ஸ்ரீகாந்த் தெரியாமல் இந்த வழக்கில் சிக்கிக் கொண்டார். அவருக்காக நான் வருத்தப்படுகிறேன். அதிகாரங்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் இந்த போதைப் பொருள் புழக்கத்தில் வராது. திரையுலகில் மட்டுமல்ல, கல்லூரி, பள்ளிகள், வழிபாட்டு தலங்களில் கூட கஞ்சா, கொகைன், அபின் போன்ற போதைப் பொருட்கள் நீண்ட நாட்களாக விற்பனை செய்யப்படுகின்றன. அரசு நினைத்தால் போதைப் பொருள் ஒழிக்கப்படும். ஸ்ரீகாந்த் புகழ்பெற்ற நடிகர் என்பதால் இந்த செய்தி வெளியாகி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. நடிகர் கைதானால் போதைப் பொருள் ஒழிந்துவிடப் போகிறதா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருப்பதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் திரைப்பிரபலங்கள் மத்தியில் பரவலாக போதை பழக்கம் தொடர்ச்சியாக இருந்து வரும் செய்தி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இன்னும் யாரெல்லாம் சிக்க வாய்ப்புள்ளது, திரைத்துறையில் என்ன நடக்கிறது என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்களிடம் பேசினோம். அவர்,
இப்ப இந்த நார்கோட்டிக்ஸ் கேஸ் போயிட்டு இருக்குல்ல சார், இதுல சினிமா துறையினர் அதிக அளவுல பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஒண்ணு வந்திருக்குல்ல சார்?
ஆமாங்க.
அது இன்னும் நிறைய பிரபலங்கள் மாட்டலாம் அப்படிங்கறதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
அது வந்து கிட்டத்தட்ட ஹேமா கமிட்டி மாதிரி கேரளாவில் வந்து திரையுலக கலக்கின ஹேமா கமிட்டி செக்ஸ் ராக்கெட்ல வந்து பல பிரபலங்கள் இன்வால்வ் ஆனாங்க அப்படின்றத ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்து சொல்லிச்சு.
சரிங்க. ம்.
அந்த மாதிரி இப்போ வலையில சிக்கி இருக்க, போலீஸ் வலையில சிக்கி இருக்க பிரசாத் வந்து ஒரு சினிமா தயாரிப்பாளர்.
ம்.
செங்கீரையா ஒரு படத்தை தயாரிச்சிருக்காரு அவரு.
ம்.
அந்த பட தயாரிப்பாளராக இருந்திருக்காரு. அவரு தான் வந்து ஸ்ரீகாந்துக்கு ட்ரக் சப்ளை பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட்.
ஓகே.
ஸ்ரீகாந்த் வந்து இன்னொரு நடிகர் கிருஷ்ணான்னு நினைக்கிறேன், அவருக்கு சப்ளை பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த ரெண்டு பேரும் மாட்டியிருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய பார்ட்டிகள் நடத்தியிருக்காரு. அந்த பார்ட்டிகள்ல வந்து நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்கள எல்லாரையுமே போலீஸ் வந்து விசாரணைக்கு எடுக்கிறாங்க. இதுக்காக 10 தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க. அந்த 10 தனிப்படைகளும் விசாரணை பண்றாங்க.
ஓகே.
ஏற்கனவே சுச்சி லீக்ஸ் வந்திருக்கு. மன்சூர் அலிகான் பையன் வந்து போதை மருந்து பயன்படுத்தினதா அவன் கைதாயிருக்கான்.
ம். ம்.
MDM அப்படின்னு ஒரு போதை மருந்தை பயன்படுத்தினதா கைதாயிருக்கான்.
ம்.
அது மாதிரி நிறைய ஆல்ரெடி இருக்கு. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்க திரையுலகத்துல அப்படின்றது இருக்கு. இன்னைக்கு வந்து சீமானும் விஜய் ஆண்டனியும் அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க, பயன்படுத்தப்படுது அப்படின்றத அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அப்போ போலீஸ் வந்து இந்த நடவடிக்கைகள்ல தீவிரம் காட்டுறது நமக்கு போலீஸ் சோர்சஸ்ல இருந்து தெரியுது. மொத்தம் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு.
Okay sir.
10 தனிப்படைகளும் திரையுலகினரை யார் யார் உபயோகிச்சாங்கன்றத கண்டுபிடிக்கிறது எல்லாம் இருக்கு. இதுல 2 நடிகைகள் வந்து மாட்டியிருக்காங்க. ஒரு நடிகை மச்சான்ற நடிகை, ஒரு நடிகை ஒல்லியா இருக்கக்கூடிய நடிகை. இவங்கெல்லாம் மாட்டியிருக்கிறதா தகவல்கள் வருது.
ஓகே.
இன்னும் பல பேர் முக்கியமான ஹீரோக்களே இதுல மாட்டுவாங்க அப்படின்ற தகவலும் வந்துருக்கு.
இது வந்து பரவலா உபயோகப்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்கு அப்படின்னு விஜய் ஆண்டனி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. அப்போ இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, தெரிஞ்சுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு புள்ளி மாட்டல இது வரைக்கும். அந்த புள்ளி மாட்டின உடனே அது வெளியில வருது.
Okay okay. அப்ப ஆனா இது காவல்துறையினருக்கு தெரியாம இருக்குங்கிறீங்களா?
அப்போதைக்கு அதுக்கான எவிடன்ஸ் வேணும் இல்லைங்களா? இப்போ எல்லா பார்லயும் வந்து இதை கொடுக்குறாங்க.
ம். ம்.
சென்னையில மிகப்பெரிய பார்கள்ல வந்து இது கொடுக்குறாங்க. அந்த சப்ளை ராக்கெட் தெரியணும்ல யார் மூலமா வருதுன்னு. இப்போ ஜான்னு ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு, அவர் கானா நாட்டை சார்ந்தவர்.
ம். ம். ம்.
அது இல்லாம இன்னொருத்தர் வந்து சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மாட்டிருக்காரு, பிரதீப்னு பேர் அவருக்கு, அவர் மாட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரசாத் மாட்டியிருக்காரு.
ம். ம்.
இன்னும் பிரசாத் மேல இன்னும் அந்த ட்ரக் கேஸே போடல. இப்ப போட்டு அவரை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது அவரோட கால் ரெக்கார்டு, கால் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் என்கொயரி பண்ணும்போது அவர் யார் யாருக்கு ட்ரக் கொடுத்தான்றதை அவர் சொல்லுவார்.
ஓ. மேற்கொண்டு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்க வாய்ப்பு இருக்கு சார்?
ட்ரக்கை யூஸ் பண்றது வந்து அஃபென்ஸ்,
ம்.
கொக்கைன் யூஸ் பண்றது அஃபென்ஸ், கொக்கைனை கையில வச்சிருக்கிறது அஃபென்ஸ்.
ம். ம்.
அது எல்லாத்துலயும் அது வந்து நான் பெயிலபிள், ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றம்.
ம். ஓகே.
தமிழ் திரைப்பட நடிகர்கள் வந்து ஜாமீனில் வெளிவராத குற்றத்தை பண்ணுவாங்க. எல்லா பெரிய ஆக்டர்ஸும் இதுல இன்வால்வ்டு. ஆனா அந்த அளவுக்கு போலீஸ் போகுமான்னு தெரியல, எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
பட் ஒரு பெரிய சங்க் ஆஃப் ஆட்கள் வந்து இதுல இன்வால்வ் ஆவாங்க, மாட்டுவாங்க.
Okay sir.
அதான் தெரியுது.
யார் யாரு அப்படிங்கிற அந்த பெயர்கள் எதுவும் தகவல் வெளியே வந்திருக்கா சார்?
இது வரைக்கும் வரல. அதான் சொல்றாங்க இல்லைங்களா, எல்லாமே ஊடகம் ஊடகமா தான் இருக்கு. பெண்கள் இதுல இன்வால்வ்டு.
Okay okay.
அதான் கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தகவல்கள். அதுல வந்து ஒரு குண்டா இருக்க ஒரு நடிகை, ஒரு ஒல்லியா இருக்க ஒரு நடிகை, ரெண்டு நடிகை பேர் அடிப்படுது. இன்னும் அவங்க வெளிப்படையா போலீஸ் வந்து சொல்லல. பிரசாத்த கஸ்டடியில் எடுக்கும்போது போலீஸ் வந்து வெளிப்படையா சொல்லும், இந்தந்த நடிகைகள் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லும். அப்ப தெரியும் எல்லாருக்கும்.